இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் எசாயா 43ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். நீர்நிலைகள் வழியாக நீ செல்லும்போது நான் உன்னோடு இருப்பேன். ஆம் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்தின் துவக்கத்திலேயே நம் ஆண்டவர் மிகவும் ஆறுதலான வார்த்தை இன்று நமக்கு கொடுத்திருக்கிறார். வெள்ளம் போல சத்துரு நமக்கு எதிராக வந்தாலும் நம் ஆண்டவர் இயேசு நமக்கு மிக பெரிய அரணாக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்கு விரோதமாக, உங்கள் குடும்பங்களுக்கு விரோதமாக, உங்களுடைய தொழிலுக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் செயல்படுகிறார்களோ அவர்களையெல்லாம் பிரியமானவர்களே, நான் உன்னோடே இருப்பேன் என்று ஆண்டவர் நம்மை பார்த்து கூறுகிறார். அன்று செங்கடல் மூலமாக இஸ்ராயேல் மக்களை மோசே நடத்தி செல்ல ஆண்டவர் அதை இரண்டாக பிரித்து அவர்களுக்கு பாதை உண்டு பண்ணினார். பார்வோனின் சேனைகளை அந்நீரிலே அழிந்து போகும்படி செய்தார். அதே போலதான் பிரியமானவர்களே, உங்களுக்கு எதிராக வரும் அனைத்து பிரச்சனைகளையும் ஆண்டவர் முறியடிக்க பண்ண வல்லவராயிருக்கிறார். நீங்க பிரச்சனைகளுக்கு உள்ளாக கடந்து போக வேண்டிய சூழ்நிலை வந்தாலும் அவை உங்களை தாக்காத வண்ணம் அவர் நம்மை பாதுகாப்பார். அக்கினியில நடக்க நேர்ந்தாலும் அவை நம்மளை சுட்டரிக்காது. பிரியமானவர்களே, கடந்த மாதம் வெள்ளம் போல சத்துரு உங்களை எதிர்கொண்டு வந்திருக்கலாம். ஆனால் அவை அனைத்தையும் இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் முறியடிக்க பண்ண போவதாக நமக்கு வாக்கு கொடுக்கிறார். உங்களுக்காக, உங்கள் குடும்பத்துக்காக ஆண்டவர் அரணாக இருந்து உங்களை பாதுகாப்பாராக. ஆமேன்.